மன்னிப்பாயா, இது ஒரு குடும்ப கதை. கதை ஒவ்வொரு நாளும் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதைக்குள்ளே போவோம். அழாதடா, அதான் நீ செஞ்சது தப்புன்னு நீ உணர்ந்துட்டல்ல, கவலைப்படாத, கண்டிப்பாக உன் அண்ணன் உன்னை மன்னிச்சிடுவாரு. மடியில் படுத்து அழுதுகிட்டு இருந்த தீபனை சமாதானம் பண்ணினாள் ஸ்வேதா. ஒரு மாதத்திற்கு முன்பு. டேய் தீபா, உங்கள் அண்ணன் அஜய்க்கு காலையிலேருந்து வயிற்று வலின்னு சொல்கிறான்டா, கொஞ்சம் என்னான்னு பாருடா. மா, இந்த நேரமும் தின்னுக்கிட்டே இருந்தா அப்படி தான் இருக்கும், போம்மா என்றான். அம்மா சொன்னாள், டேய் அப்படியெல்லாம் இல்லைடா, இதுக்கு முன்னாடி குழந்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லைடா. ஆமாம் குழந்தை உன்னோட பெரிய இலவா போச்சுமா, நான் யாருக்கிட்டையாவது பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் ஏதாச்சும் சொல்லுவியா நீ, குழந்தையான் குழந்தை. டேய் அவன் என்ன நம்மள மாதிரி நார்மலான ஆளா? கொஞ்சம் டாக்டர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போயிட்டு வாயேன்டா, ப்ளீஸ்டா. சரி சரி கூட்டிகிட்டு போகிறேன், நான் அப்புறம் பேசுகிறேன் ஸ்வேதா, வைக்கிறேன், கொஞ்சம் வேலையாக இருக்கேன் என்று ஃபோனை கட் செய்தான். அஜேயும் தீபனும் இரட்டை பிறவிகள், நன் ஐடென்டியல் ட்வின்ஸ். அஜய் பிறந்து ஒரு மூணு வயசு வரைக்கும் எல்லா குழந்தைங்க மாதிரியும் சாதாரணமாகவே தான் இருந்தான். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு தடவை கடுமையான ஜுரம் வந்து ஃபிட்ஸ் வந்ததில் மூளை நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு வளர்ந்த குழந்தை தான் அவன். அப்படி ஆயிட்டான். அவனை படிக்க வைக்க இல்லை, இருந்தாலும் அவனுக்கு நடிகர்கள் பெயர், அரசியல்வாதிகள் பெயர், ஏபிசிடி, வீட்டுக்கு வரும் ஆட்களின் பெயர், உறவு முறை, தினத்தந்தி பேப்பரில் வரும் சூப்பர் ஸ்டார் படம், ஸ்டார் விஜய், சச்சின், தோனி எல்லாமே தெரியும். பார்க்க கூட தெய்வ திருமகள் விக்ரம் போலவே அழகாவே இருப்பான். சின்ன வயசுலேருந்தே தீபனுக்கு அஜய் மேலே அவ்வளவு பாசமெல்லாம் இல்லை. அவன் வயசு பசங்க கூட கிரிக்கெட் விளையாடும்போது பந்து பொறுக்கி போட மட்டுமே அஜயை யூஸ் பண்ணிப்பான் தீபன். அவனுக்கு என்ன தெரியும், இவனும் இவன் ஃப்ரெண்ட்ஸும் தூக்கி அடிக்கிற பந்தை மெனக்கெட்டு ஓடி ஓடி எடுத்து கொடுத்து அதுலேயே சந்தோஷம் ஆவான் அஜய். வீட்லேயும் ஒரு வேலையும் செய்ய மாட்டான் தீபன். எல்லா வேலைகளையும் அஜய் தலையில் கட்டிட்டு ஜாலியாக இருப்பான். அவன் என்ன மற்ற அண்ணனுங்களை போல சண்டை போட தெரிஞ்ச அண்ணனா என்ன? ஆனாலும் அஜய் மேலே எப்பவுமே ஒரு பயம் இருக்கும் தீபனுக்கு. ஒரு தடவை இப்படி தான் தீபன் ஏதோ வெறுப்பேற்றி விட அஜய்க்கு அவனை அப்படியே தலைக்கு மேலே தூக்கி தொப்புனு கீழே போட்டுட்டான். அப்படி ஒரு ஆத்திரம் வந்துருச்சு அவனுக்கு. சின்ன வயசில் அப்படி நடந்ததில் அஜய் மேலே அவனுக்கு அந்த பயம் இப்போவும் இருக்கு. சில நேரங்களில் அஜய் கோபம் வந்து கதவை பட்டார்னு அடிப்பான், ரிமோட் எடுத்து வீசுவான். அதனாலேயே அம்மா அஜய் கிச்சன் பக்கம் வந்தா கத்தி அருவாமனை எல்லாம் அஜய் கண்ணில் படாத மாதிரி எடுத்து ஒளி வச்சிடுவா. ஒரு தடவை மின்சார வாரியம் காலங்காத்தாலேயே அவங்க வேலையை காட்ட கிணத்துல இருந்து தண்ணி இறச்சி ரெண்டாவது மாடியில் இருக்கும் டேங்கில் இருபது குடம் தண்ணி எடுத்து கொட்டிட்டு வந்தான் அஜய். பத்தாவது குடம் கொட்டும்போது மூச்சு வாங்கி படிக்கட்டுலேயே உக்காந்து அவனால் முடியலன்னு சொன்னப்போ காயத்ரிக்கு ஏன் ரெண்டு பிள்ளைய பெத்தோம்னு தோணுச்சு. அப்பவும் தீபம் குளிச்சுட்டு வெளியே வந்து சாப்பாடு செய்யலையான்னு கத்துனானே தவிர வேறு ஒரு ஆணியும் புடுங்கல அவன். வீட்டில் எது மீந்து போனாலும் அதை சாப்பிட்றது அஜய் தான். எப்போ பார்த்தாலும் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் அம்மா அவனை எதுவுமே சொன்னதில்லை.
காயத்ரி ஏதாவது திட்டிட்டாலோ அடிச்சிட்டாலோ, அதாவது காயத்ரின்றது அவங்க அம்மா பேர், கோபப்பட்டு மாடி மேலே போய் உக்காந்துப்பான். ஆனால் அவன் கோபமெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. குழந்தைங்க கோபம் என்னைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீடிச்சிருக்கு? ஒரு தடவை ஏதோ கோபமாக திட்டிட்டாங்கன்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். தேடாத இடமில்லை. ஒரு வாரம் தேடுனாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. மனநலம் நல்லா இருக்கிறவங்களையே தொலைஞ்சு போனாலே இவ்வளவு பெரிய ஊரில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். என் புள்ள மனநலம் சரியில்லாதவன், பார்த்தா கூட தெரியாது. பசிக்குமே என் பிள்ளைக்கு, பிச்சை கூட எடுக்க தெரியாதே. இல்லை எவனாச்சும் கடத்தி கூட்டிக்கிட்டு போய் கண்ணை நோண்டி காலை உடச்சி பிச்சை எடுக்க வச்சா கூட என் பிள்ளைக்கு தெரியாதேன்னு அழுது புலம்புனான். அந்த தெருவே அவளுக்காக ஒரு ராத்திரி முழுக்க வெறி கொண்டு தேடினாங்க. அப்பவும் கிடைக்கல. சரியா அவன் காணாமல் போன எட்டாவது நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த தெருவில் இருக்கிற ஒருத்தர் சென்னை எழில்காம்ல, அதாங்க கண்ணகி சிலை, அங்கே ஒரு பெஞ்சு மேலே படுத்திருந்தவனை பார்த்து உடனே அவங்ககிட்ட போய் அவன் பயந்து எங்கேயும் ஓடிடாமல் இருக்க ஒருத்தரை பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொன்னதும் தான் காயத்ரிக்கு ரெண்டாவது தடவை ஒரு பிரசவமே நடந்து முடிஞ்ச ஒரு உணர்வை அவளுக்கு கொடுத்துச்சு. அதுலேருந்து ராத்திரி ஆனா ஒரு அஞ்சடி சங்கிலியால் அவனை கட்டி போட்டுட்டு சாவியை பத்திரப்படுத்தி வச்சுக்குவா. அஜய் ஒன்றுக்கு போகணும்னா எழுப்புவான். கொஞ்ச நாள் தான். அப்புறம் அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து சங்கிலியை எடுத்து அவன் காலை அவனே கட்டிக்கிட்டு பூட்டி சாவியை காயத்ரி கிட்ட கொடுக்குற அளவுக்கு தெளிவாயிட்டான். தீபனுக்கு அவன் திரும்ப வந்ததில் சந்தோஷம்தான். இருந்தாலும் அவன் வெளியே அதை காமிச்சிக்கல. அஜய் எப்பயுமே தீபனை அப்படி தான் கூப்பிடுவான், தீபா தீபா அப்படின்னு. தீபனுக்கு ஆத்திரம் வந்துருச்சு. சும்மா சும்மா தோலை தொட்டு உசுப்பாத, எரிச்சலாக வருது அப்படின்னா. அஜய் சொன்னான், தீபா அம்மாத்த தொல்லி மூக்கு வாங்கி வா அப்படின்னா. தீபம் உடனே, நீயே போய் எடுத்துக்கோ போ. ம் மாத்தேன் அம்மா தீபா, நான் இங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை கடுப்பேத்தாம போயிரு, வச்சிட போகிறேன் அப்படின்னா. அஜய் அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசலை. டிவி போட்டு அதில் இருக்கிற இரநூத்தி ஐம்பது சேனலையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் மண்டைக்குள்ளேயும் அப்படித்தான் எல்லா விஷயங்களும் குழப்பமாக ஓடுமோன்னு சில நேரம் பார்க்குறவங்களுக்கே தோணும். சாவை பற்றின பயமோ இல்லை அப்படின்னா என்னான்னு கூட அஜய்க்கு தெரியாது. புரிஞ்சுக்க அவன் முயற்சியும் பண்ணலை. அவன் உலகத்தில் உயிரோடு இருக்கிறவங்க செத்து போனவங்க ரெண்டு பேருமே ஒன்று தானே. தெருவில் அவனுக்கு பிடிச்ச ஒரு தாத்தா செத்து போனப்ப கூட காயத்ரி அஜயையும் தீபனையும் கூட்டிக்கிட்டு போனான். அவங்க வீட்டுக்கு போனவன் உயிரோட இருந்தப்போ அந்த தாத்தா யூஸ் பண்ண தலகாணியை கொண்டு வந்து அவர் தலைக்கு அடியில் வச்சு தாத்தாக்கு தலைவலிக்கும் அப்படின்னு சொன்னப்போ, பாட்டி எனக்கு கூட இது தோணலையேன்னு அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுது. இன்னைக்கு வரைக்கும் காயத்ரிக்கு ஞாபகம் இருக்குது. தெருவில் எல்லோருமே அஜயை ஒரு வித்தியாசமான குழந்தையாக தான் பார்த்தாங்களே தவிர அவனை கேலியோ கிண்டலோ பண்ண மாட்டாங்க. பண்ணாலும் பிரச்சனை இல்லை, அவன் நல்ல மூட்டில் இருந்தால் ஓகே. ஆனால் அதுவே கொஞ்சம் சரியில்லைன்னா முடிஞ்சுது, தீபனை தூக்கி போட்ட மாதிரி தூக்கி போட்டு போடுவான்.
தீபன் அப்போ பத்தாவது முடிச்சுட்டு லெவன்த்து புது ஸ்கூல் சேர்ந்த நேரம். நம்மால் தான் இந்த இம்சையெல்லாம் இல்லாமல் ஜாலியாக இருக்கிற ஆளாச்சே. ஆனால் ஸ்கூல் முடிஞ்சு பசங்க ஈசல் மாதிரி கும்பல் கும்பலாக அந்த தெருவில் நடந்து போவாங்க. நாலு மணி ஆனால் போதும், அஜய் உடனே மாடியிலேருந்து ஓடி வந்து ஸ்கூல்ல இருந்து பொது மூட்டை சுமந்துக்கிட்டு முகத்தில் அவ்வளவு சோர்வோடு வர்ற அவன் வயசு அவனை விட சின்ன வயசு பசங்களை ரொம்ப வினோதமாக பார்ப்பான். உற்சாகமாக இருக்க அந்த முகங்கள் ஏன் இவ்வளவு சோர்வாக போகுதுன்னு அவனுக்கு கடைசி வரைக்கும் புரியவே இல்லை. விஜய் நல்லா ஐந்தரை அடி உயரம், வயசுக்கு மீறிய உடல் வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். அதனாலேயே ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி இல்லாமல் காலேஜ் படிக்கிற ஒரு பையன் போல இருப்பான். தீபம் கொஞ்சம் குள்ளந்தான், எட்டாவது படிக்கிறான், உருவந்தான். தெருமுனையில் தூரத்தில் தீபம் வர்றதை பார்த்துட்டா போதும், உடனே கேட்டை திறந்துக்கிட்டு ஓடுவான் அஜய். அவன் ஸ்கூல் பேக்கு, சாப்பாட்டு கூட எல்லாமே அவங்கள்ட்ட பிடுங்கிப்பான். இதை செய்ய சொல்லி தீபனும் சொன்னதில்லை, காயத்ரியும் சொன்னதில்லை. அவனுக்கு எப்படி தோணுச்சுன்னு பிரபஞ்சத்தில் கூட விட இல்லை. அன்னைக்கு அடுத்த நாள் தீபனுக்கு ஏதோ பரீட்சை. அதனால நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு தெருக்கோடியில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். வழக்கம் போல அஜய் அவனை பார்த்ததும் ஓடுனான். கதிர் பையன் சொன்னான், மச்சான் அங்கே பாரு எவனோ ஓடி வரான் அப்படின்னு. அப்போ டேவிட் சொன்னான், யாரா அது? உடனே தீபன் சொன்னான், தெரிஞ்சவங்கடா, எங்கள் வீட்டு கீழே குடியிருக்கிற பையன், சின்ன வயசுலேருந்தே எனக்கு பழக்கம். கதிர் சொன்னான், பார்க்க கொஞ்சம் லூசு மாதிரி இருக்கான்டா. அதுக்கு தீபன், ம் ஆமாம். அஜய் முகத்தில் குறையாத சிரிப்போட தீபம் பேக்கு மட்டும் இல்லாமல் கதிர், டேவிட் ஸ்கூல் பேக்கு, சாப்பாட்டு கூட எல்லாத்தையும் வாங்கி சுமந்துக்கிட்டு அதே உற்சாகத்தோட வீட்டுக்குள்ளே ஓடுனான். டாக்டர் காலையிலேருந்து வயிற்று வலிக்குதுன்றான், என்னான்னு கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னா தீபன். டாக்டர் சொன்னார், உன் பேர் என்னப்பா? அஜய் சொன்னான். அதே டாக்டர் ஊத்தி வேணாம். டாக்டர் சொன்னார், ஊசியெல்லாம் போட மாட்டேன்ப்பா, அந்த பெட்டில் ஏறி படுத்துக்கோ. டாக்டர் எல்லாம் செக் பண்ணிட்டு ஸ்கேன் எடுக்க சொன்னார். அடுத்த தடவை காயத்ரி அஜயை கூட்டிக்கிட்டு அதே டாக்டரை பார்க்க ரிப்போர்ட்டோட பார்க்க போனாங்க. அஜய் சொன்னான், மா டாக்டர் ஊசி போத வேணா சொல்லு. கால் ரெண்டும் திடீர்னு வீங்கி போக ஆரம்பிக்க ஒவ்வொரு டெஸ்ட்டாக எடுத்து கிட்னி ஃபெயிலியர்னு கண்டுபிடிச்சாங்க. ஒவ்வொரு தடவை டயலிஸ் போகிறப்பவும் கதறி அழுதான் அஜய். அவன் அழுகையும் சோர்வும் இழைச்சி உடம்பும் தெருவையே அவனை பார்த்து அவன் மேலே பரிதாபப்பட வச்சுது. டாக்டர் சொன்னாங்க, என்னம்மா இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கீங்க, பிறக்கும் போதே ஒரு கிட்னி ஃபெயிலியர்மா, இருபத்தேழு வருஷமா ஒரு கிட்னியோட வாழ்ந்திருக்கான் அந்த பையன், இப்படி கவனிக்காமல் இருந்திருக்கீங்களே. பத்தாவது கூட படிக்காத காயத்ரிக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியல. வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிட்டா. அவனுக்கு மனநலம் குணமாயிடும்னு நம்புனான். ஆனால் இப்படி நடக்கும்னு அவன் நினச்சி கூட பார்க்கல. காயத்ரி சொன்னான், கடவுளே, என் குழந்தை படுற கஷ்டம் என்னால் பார்க்க முடியல.
அவனை சீக்கிரம் உன்கிட்ட எடுத்துக்கோ, அவன் துடிக்கிறது என் கண்ணு முன்னுக்கு என்னால் தாங்க முடியல அப்படின்னு அவளால் அழுது புலம்ப மட்டும்தான் முடிஞ்சது கடவுள்கிட்ட. வேற என்னதான் செய்ய முடியும்? அன்னைக்கு வழக்கம் போல அஜயை குளிப்பாட்டி நெத்தியில விபூதி இட்டு விட்ட காயத்ரி அவன் செஞ்சு கொடுத்த பூரியை ஆசையாக சாப்பிட்டான் அஜய். திடீர்னு சரிஞ்சவன் வாய் ஒரு பக்கமாக இழுக்க ஆரம்பிச்சது. தீபா தீபா, தெருமுனையில் இருக்கிற டாக்டரை போய் கூட்டிக்கிட்டு வா, என் பிள்ளைக்கு என்னமோ பண்ணுது போல இருக்குடா, வாயை இழுத்துக்கிச்சுடா, ஓடுடா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சா காயத்ரி. தீபம் ஓடி போய் லட்சுமணா டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்தான். அதுக்குள்ள தெருவே கூடியிருந்துச்சு. அஜய் மலங்க மலங்க பார்த்தான் எல்லாரையும். தீபம் மேலே அவன் பார்வை அப்படியே நிலச்சி நின்றுச்சு. தீபனால அந்த பார்வையை தாங்க முடியல. அப்படியே நிலைச்சி நின்ன பார்வை அப்படியே நிலச்சி நின்னதுதான். அதோட அர்த்தம் என்ன? உனக்கு கிடைச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையேன்ற ஏக்கமா, இல்லை நீயாவது நல்லா இருக்கிறேன்ற எண்ணமா, கடைசி வரைக்கும் நீ என்னை புரிஞ்சிக்கவே இல்லைன்ற வருத்தமா தெரியல. அஜய் கண்ணுல இருந்து வழிஞ்ச கண்ணீர் காயத்ரியோட மடியை நினைச்சது. காயத்ரி கத்த ஆரம்பிச்சா. சோபாக்கா பால் கொடுத்தங்கா, துப்பிட்டாங்கா, பல்ல கடிச்சுக்கிட்டு அக்கா அக்கா போயிட்டாங்க்கா, என் பிள்ளை போயிட்டாங்க்கா, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க்கா, ஐயோ அஜய் என்னை விட்டுட்டு போயிட்டியாடா நீ அப்படின்னு அழுவ ஆரம்பிச்சான். லட்சுமணன் டாக்டர் சில்லிட்டு போயிருந்த அஜயோட கையை பிடிச்சி நாடி பார்த்துட்டு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு இதய துடிப்பை பார்த்துட்டு காயத்ரியை பார்த்து சொன்னார், சடன் கார்டியாக் அரெஸ்ட், பத்து நிமிஷம் ஆச்சு போய். காயத்ரி ஓன்னு பெருங்குரல் எடுத்து ஐயோ அஜய் போயிட்டியான்னு அழ ஆரம்பிக்க, தெருவே கூட சேர்ந்து அழ ஆரம்பிக்க, டாக்டர் கண்களையும் அங்கே இருந்த எமோஷனை தாங்க முடியாமல் அழுக வந்துடுச்சு. ஆனால் தீபனுக்கு அழுகையே வரல. அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அழுக வரல. ஒரு வாரம் கழிச்சு ஸ்வேதா வீட்டுக்கு வந்தா. தீபனோட ஆளு. ரூமில் ரெண்டு பேரும் இருந்தாங்க. காயத்ரி வீட்டில் இல்லை, வெளியே போயிருந்தா. ஸ்வேதா சொன்னான், என் நேரம்டா, நானே உனக்கு சரக்கு வாங்கிட்டு வர வேண்டிய நிலமை, இந்தா குடி. தீபன் அந்த குவார்ட்டரில் பாதி தான் குடித்தான். போதை கப்புன்னு ஏறிக்கிச்சு. ஓன்னு கத்தி ஆள ஆரம்பித்தான். அஜய் நடந்தது எல்லாம் ஒன்று விடாமல் சொன்னான் ஸ்வேதா கிட்ட. தப்பு பண்ணிட்டேன் ஸ்வேதா, நான் தப்பு பண்ணிட்டேன். அவன் என் அண்ணன் ஸ்வேதா, அவன் என் அண்ணன். நான் அவனை அண்ணன்னு கூட கூப்பிட்டதில்லை, பாசமாக கூட இருந்ததில்லை. அவனை அப்படி வேலை வாங்கினேன். அவன் என் அண்ணன் ஸ்வேதா, நான் தப்பு பண்ணிட்டேன் ஸ்வேதா. என்னால் குற்ற உணர்ச்சியை தாங்க முடியல ஸ்வேதா. நான் ஒரு மிருகம், நான் ஒரு மிருகம். என் அண்ணன்கிட்ட கடைசியாக ஒரு பாசத்தை கூட நான் அவன்கிட்ட காட்டலையே.